குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரோதி வருடம் ஆனி மாதம் 19ஆம் தேதி 3/7/2024 புதன்கிழமையாகின்ற 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். கூடவே இன்றைய நாளுக்கு உண்டான கோச்சார நிலை, பஞ்சாங்க நிலை மற்றும் இன்றைய நாளுக்கு உண்டான சுப நேரங்கள் பற்றிய விவரங்களை பார்த்துடலாம். இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம், மறுநாள் அதிகாலை 4:07 வரை. இன்றைய திதி துவாதசி திதி காலை 7:10 வரை. அதன் பின்பு திரையோதசி பிரதோஷம். இன்றைய கரணம் தைதுளை கரணம் காலை 7:10 வரை. இன்றைய நித்திய நாமயோகம் சூலம் நாமயோகம் காலை 9:01 வரை. இன்றைய சுப நேரங்கள் புதன்கிழமையாகி இன்று காலை 9 மணி முதல் 10 மணி வரையும், மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், மாலை 4 மணி முதல் 5 மணி வரையும், இரவு 7 மணி முதல் 10 மணி வரையும், இரவு 11 மணி முதல் 12 மணி வரையும் இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் செவ்வாய், ரிஷப ராசியில் சந்திரன் குரு, மிதுன ராசியில் சூரியன் சுக்கிரன் இணைவு, கடக ராசியில் புதன் பகவான், கன்னி ராசியில் கேது, கும்ப ராசியில் சனி பகவான் வக்ரமாக, மீன ராசியில் ராகு. இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில தான் இன்றைய நாளானது பிறகுது. 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துக்கலாம். முதல்ல மேச ராசி. மேசராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் தன வரவு அப்படிங்கிறது உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. குடும்பத்துக்குள்ள சின்ன சின்னதா சங்கடங்கள் வந்தாலும் இறுதியில் அது சுபமான சங்கடமாக மாறிடும். சின்ன சின்னதா பிரச்சனைகள் வரும், அதெல்லாம் உங்களுடைய பேச்சு திறமையால சரி செய்துக்கிடுவீங்க. சரி செய்து உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடுவீங்க அப்படிங்கிறது சொல்லுது. குடும்பத்துக்குள்ள சச்சரவுகள் இருந்தாலும் இறுதியில் குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நல்லதொரு வருமானமும் உண்டு. தவறான நபர்களுடன் சேர்ந்து தவறான பழக்க வழக்கங்களை பழகிக்கொள்ளாமல் இருப்பது நன்மை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. கெட்ட சகவாசம், நல்ல குணம் இல்லாத நபர் நம்ம கிட்ட தேடி பேச வர்றாருன்னா அளவா இன்னைக்கு வச்சுக்கோங்க. அவங்க மட்டும் என்னதான் தேனா பேசினாலும் அளவா இருந்துகிட்டீங்கன்னா போதுமானது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்தா ரிஷபராசி. சுயமுயற்சி, தன்னம்பிக்கை, தைரியம் இது எல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எல்லாமே முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்த மனசுக்குள்ள ஆழமா பதிவு பண்ணக்கூடிய ஒரு சம்பவம் இன்றைய நாள் நடக்க போகுது. சகோதர வழி ஆதரவு கிடைக்குது. நண்பர்கள் மூலமாக, உறவினர்கள் மூலமாக, பெற்றோர்கள் மூலமாக இப்படி ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்குது. சந்தர்ப்ப சூழ்நிலைகளை புரிஞ்சுக்கிட்டு சாதுரியமா நடந்து கொள்ளக்கூடிய நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததா மிதுன ராசி. மிதுன ராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, வாயை வச்சுட்டு கம்முன்னு இருந்தா சரி, தேவையில்லாத வார்த்தைகளை தேவையில்லாத இடங்கள்ல பேசி தேவையில்லாத சங்கடங்களை உருவாக்கி கூடாது. அதே போல கையில காசு இருக்குது, இன்னைக்கு ஒரு 10,000 கையில இருக்குது, இது எப்படா செலவு பண்றது, என்ன இதான், அதை வாங்கலாமா இதை வாங்கலாமா, ஆச்சா போச்சா அப்படின்னு சொல்லி நிறைய திங்க் பண்ணாம இருக்கிற காசை சேமிக்கிறதுக்கு என்ன வழி, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கோல்டுலயோ ஜுவல்லையோ வேற ஏதாவது ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அதுக்கு என்ன வழி அப்படிங்கிறது யோசிங்க. காசை அழிக்க பார்க்காதீங்க, உருவாக்க பாருங்க. இன்னைக்கு தேவையில்லாத செலவுகள் அலைச்சல் உருவாகக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. இதுதான் கடகராசி. கடகராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா, அந்த எண்ணம் பாசிட்டிவா இருக்க போது எந்த ஒரு காரியம் தொட்டாலும் அதுல உங்களுக்கு எது நல்லது, எது உங்களுக்கு சாதகமாக அமையும், எதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு திட்டம், ஒரு சிந்தனை, ஒரு செயல்பாடு எல்லாமே லாபத்தை நோக்கி வெற்றியை நோக்கி இருக்க போது, எண்ணம் லாபத்தை நோக்கி வெற்றியை நோக்கி இருக்க போது, இப்ப நினைச்சதை நினைச்சபடி லாபத்தோட வெற்றியோட முடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. அதிக ஆசைப்படாதீங்க, செய்யற வேலைக்கு உண்டான சன்மானத்தை பாருங்க, கண்டிப்பா வெற்றி உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததா சிம்மராசி. சிம்மராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னா, தொழில் சார்ந்த விஷயங்கள் எதிர்பாராத பல விதமான அலைச்சல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல். இன்னைக்கு ஒரு காரியம் எடுத்து செய்யறோம் அப்படின்னா அந்த காரியத்துல நிறைய ஏற்ற இறக்கங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. ஆனா அந்த ஏற்ற இறக்கங்கள், அலைச்சல்கள், டென்ஷன், ப்ரெஷர் எல்லாமே இறுதியில ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு அமைப்பா மாறுது. முக்கியமா பெண்கள் கிட்ட கவனமா இருங்க. பெண்கள் மூலமாக தான் உங்களுக்கு அலைச்சலோ டென்ஷனோ ப்ரெஷரோ வரும். அவங்ககிட்ட கொஞ்சம் கவனமா இருந்துட்டாலே போதுமானது. உங்களுடைய காரியம் 50% வெற்றி அடைஞ்சாச்சாங்க. அதுக்கு மேல உங்களுடைய எஃபர்ட்டை நீங்க போடுங்க, கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க. காரிய தடங்களுக்கு பின் வெற்றி உண்டாகக்கூடிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததா கன்னிராசி. கன்னிராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாள். என்னென்ன விஷயங்களை நீங்க மாத்திக்கணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனையும் உங்களுடைய செல்வாக்கை, உங்களுடைய ஆளுமையை உங்களுடைய திறமையை பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான மாற்றங்களை, உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. வயது மூத்த நபர்கள், மேலதிகாரிகள், தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் மூலமா தேவையான உதவிகளும் ஆதாயமான செயல்பாடுகளும் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அதை சரியா பயன்படுத்திக்கோங்க. அதே போல தெய்வ வழிபாடு, பெண் தெய்வ வழிபாடு இன்றைய நாள் உங்களுக்கு நல்லது ஒரு ஊக்கத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு அமைப்பா பார்க்கப்படுகிறது. பெண் தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது முக்கியமா சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்யும்போது இன்னைக்கு ரொம்ப பிரசித்தமான நிறைய விஷயங்கள் நன்மையா நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா நீங்க பயன்படுத்தக்கூடிய அதிர்ஷ்ட எண் உங்களுக்கு 3ஆம் எண்ணாகவும் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறமாகவும் இருக்கு, பயன்படுத்திக்கலாம். அடுத்ததா துளாராசி. துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் இல்லை நிறையவே கவனமா இருக்கணும். தேவையில்லாத வாக்குவாதத்தை செய்யக்கூடாது, தேவையில்லாத விஷயங்களுக்குள்ள இன்டர்ஃபியர் ஆகக்கூடாது. அதே போல நம்மளா ஒரு புது முயற்சி எடுக்கிறோம், அதை பண்றோம் இதை பண்றோம், தொழில வேலையில சில மாற்றங்களை செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு புதியதாக எதையும் செய்யக்கூடாது. முடிந்த அளவு பெண்கள் கிட்ட டிஸ்டன்ட் விட்டு பழகுங்க, கவனமாயிருங்க. ஏன்னா சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது இன்னைக்கு இருந்தாலும் அதையும் தாண்டி சில தொந்தரவுகள் இன்றைய நாள் இருக்குது. வேலையில பொறுத்தளவுக்கு ரொம்ப கடினமான நாளாக தான் பார்க்கப்படுகிறது. இப்போ முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு கான்சன்ட்ரேஷனோட எவ்வளவு நிதானமா உங்களுடைய வேலைகளை செய்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை. பெண்கள் கிட்ட கவனமா இருங்க. இந்த சந்திராஷ்டம பாதிப்பு, இந்த தொந்தரவுகள் நீங்குவதற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. மேலும் உங்களுக்கு நன்மை நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களை சென்று வழிபாடு பண்றதோட மட்டும் இல்லாம காலை நேரத்துல உப்பு, சர்க்கரை, தண்ணி மூணையும் மிக்ஸ் பண்ணி ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்சிட்டு இன்றைய வேலைகளை துவங்க ஆரம்பிங்க. ரொம்ப கொஞ்சம் ப்ரெஷர் டென்ஷனாக இருக்கும்போது மறுபடியும் அதை பயன்படுத்திக்கிறதுக்கு விருப்பம் இருந்ததுன்னா பயன்படுத்திக்கலாம். பாருங்க, இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததா விருச்சிகராசி. விருச்சிகராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப நல்ல நாள். பயணத்தால் ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை சொல்கிறது. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த சின்ன சின்ன கூடல்கள், சங்கடங்கள், சச்சரவுகள் எல்லாம் நீங்கி கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல புரிதல் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பை சொல்கிறது. பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பா பார்க்கப்படுகிறது. மனசு அப்படிங்கிறது தெளிவாயிடும். முடியாதவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம் உருவாகும். நல்ல ஒரு அற்புதமான நாள் தான். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததா தனுர் ராசி. தனுர் ராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் வேலையில கவனம். நம்ம என்ன ஒரு காரியம் செய்யறோம், எந்த ஒரு வேலையை செய்யறதுனாலும் அதுல சின்ன சின்ன இடர்பாடுகள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சில நேரங்கள்ல கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இன்றைய நாள் உருவாகுது. கடன் கிடைக்காம இருக்கு அப்படின்னா இன்றைய நாள் அதுக்குண்டான முயற்சிகள் எடுக்கும்போது கடன் கிடைப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுது. இப்போ கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வேலையில கவனமா இருக்கணும், நிதானம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. மனசு ஒருநிலைப்படாது, ரொம்ப ஆக்சிலேஷன் இருக்கும். இப்போ நம்ம பிஹேவியர் எப்படி இருக்கும்னா, அவங்க கூட இருக்கிறவங்கள சங்கடப்படுத்துற மாதிரி, அவங்கள்ட்ட சண்டை கட்டுற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கிடும். கவனம் வேணும். மேலும் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்தது மகர ராசி. மகர ராசி என்பவர்களுக்கு ரொம்ப ரொம்ப திருப்திகரமான ஒரு நாள். எந்த ஒரு விஷயத்த செய்யறதா இருந்தாலும் உங்களுடைய பிளானிங் சக்சஸ்ஃபுல்லாக நடந்தேறும். அதற்கு உங்களுடைய வாழ்க்கை துணையாகட்டும் நண்பர்களாகட்டும் உதவி செய்வாங்க. மனசுக்கு பிடித்தமான சில முக்கியமான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் பார்க்கப்படுகிறது. முயற்சியால் அனைத்தும் சாத்தியமே அப்படிங்கிறத உணரக்கூடிய ஒரு நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. அடுத்ததா கும்பராசி. கும்பராசி என்பவர்களுக்கு வண்டி வாகனத்துல கவனம் தேவை. வாழ்க்கை துணை மற்றும் தாயாரினுடைய உடல்நிலையில கொஞ்சம் அக்கறை வேணும் அப்படிங்கிறது சொல்லுது. உங்களுடைய திறமை மற்றவர்களால் சோதிக்கப்படும். நீங்க என்னதான் பர்ஃபெக்டா நடந்துக்கிட்டாலும் அதுல ஏதாவது குறை கண்டுபிடிக்கிற மாதிரியான ஒரு மனப்பாங்கில தான் கூட இருக்கிறவங்க ஒர்க் பண்ணுவாங்க, உங்கள்கிட்ட நம்ம நடந்துக்குவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வண்டி வாகனத்துல கவனம் தேவை. உணவுல கவனம், வெளியில சாப்பிடாம முடிஞ்ச அளவுக்கு வீட்டு சாப்பாடு சாப்பிடுங்க. இல்லைன்னா உடல் ஆரோக்கியம் கெட்டு போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மேலும் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் நிவர்த்தி கிடைக்கிறதுக்கு அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததா மீனராசி. மீனராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, பலவிதமான முயற்சிகள் இதுவரைக்கும் சக்சஸ் இல்லாம இருந்த விஷயங்களை தாண்டி இன்று உங்களுடைய முயற்சிகள் 100% சக்சஸ் தரக்கூடிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. சுய முயற்சியால் மனதிற்கு பிடித்தமான பல விஷயங்களை ஈடேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. சகோதர வழி ஆதரவு உண்டாகும். தேவையான உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5.
இன்றைக்கு தன வரவை அடையக்கூடிய அந்த ராசிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்துருவோம். முதல்ல மேஷம், மேச ராசி, இரண்டாவது கடகராசி, மூன்றாவதாக கன்னி ராசி. கன்னி ராசிக்குமே நல்லா தான் இருக்கு இன்னைக்கு. நான்காவதாக துலா ராசி. துலா ராசிக்கும் சச்சரவுகள் எவ்வளவோ இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில வருமானம் இன்னைக்கு உண்டு, வருமானம் உண்டு. ரைட்டா? அடுத்ததாக உங்களுக்கு மகரம், மீனம், இந்த 6 ராசிகளுக்கு நல்லாவே இருக்கு இன்றைய நாள் பொருளாதார ரீதியான அமைப்புகள். கஷ்டப்படக்கூடிய ராசிகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்துட்டா முதல்ல துலாம். துலாம் வந்து வருமானம் ஓகே, மன ரீதியான சிரமங்கள் அப்படின்னு பார்க்கும்போது துலாம், தனுசு, மிதுனம், துலாம், தனுசு, மிதுனம், கும்பம், இந்த 4 ராசிகள் மன ரீதியான சின்ன சின்ன போராட்டங்களை சந்திக்கிறார்கள் அப்படிங்கிறத சொல்லுது. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.